வணக்கம். senthil Balaji திடீரென தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தது திமுகவிற்குள் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளதாம். எதற்காக அவர் திடீரென ராஜினாமா செய்தார் என்று கட்சி உள்ளேயே பெரிய அளவில் விவாதங்கள் ஏற்பட்டுள்ளதாம். இலாக்கா இல்லாத அமைச்சராக சிறையில் இருந்து வந்த அமைச்சர் senthil Balaji நேற்று தனது அமைச்சர் பதவியை திடீரென ராஜினாமா செய்துள்ளார். கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி முதல் தற்போது வரை சிறைவாசம் தொடர்வதால் senthil Balaji ராஜினாமா முடிவை எடுத்துள்ளார். தனிப்பட்ட காரணங்களுக்காக பதவியில் இருந்து விலகுகிறேன். உங்களது தலைமையின் கீழ் மக்களுக்கு பணியாற்ற வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி. நீதிக்காக போராட எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்த உங்களுக்கு நன்றி. நான் நிரபராதி. உண்மையை வெளிக்கொண்டு வர சட்ட ரீதியாக தொடர்ந்து போராடுவேன். நீதித்துறை மீது எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. விரைவில் நீதி வெல்லும் என்று senthil Balaji தெரிவித்துள்ளார். இவருக்கு ஜாமீன் கிடைக்காமல் போக அவர் அமைச்சராக நீடித்தது ஒரு காரணமாக இருந்தது. தற்போது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த நிலையில் அவருக்கு ஜாமீன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் senthil Balaji திடீரென ராஜினாமா செய்தது விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இவர் தானாக உயர்நீதிமன்ற கண்டனங்கள் காரணமாக ராஜினாமா செய்தாரா என்ற விவாதம் ஒரு பக்கம் நடந்து வருகிறது. மற்றொரு புறம் ராஜினாமா செய்யும்படி இவரை திமுக தலைமை அறிவுறுத்தியதா, ஜாமீன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக திமுக தலைமை அறிவுறுத்தியதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பெரும்பாலும் இது போன்ற வழக்கில் சிக்கியிருக்கும் பலர் தங்கள் பதவியை ராஜினாமா செய்து பாஜக பக்கம் செல்வது உண்டு. ஆனால் senthil Balaji அப்படி பாஜக பக்கம் செல்ல வாய்ப்பே இல்லை என்றுதான் கூறப்படுகிறது. இருந்தாலும் அவரின் ராஜினாமா காரணமாக திமிங்கலம் வலையில் சிக்கிடுச்சோ என்பது போன்ற விவாதங்கள் தற்போது இணையத்தில் எழுந்துள்ளது. இதனிடையே செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் நாளையுடன் முடிவடைகிறது. சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி இன்று விடுமுறை என்பதால் சென்னை மாவட்ட மூன்றாவது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் அவர்கள் வழக்கை விசாரித்தார். பின்னர் புழல் சிறையிலிருந்து காணொலி காட்சி மூலம் நீதிபதி ஆனந்த் முன்பாக அமைச்சர் senthil Balaji அவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டார். இதையடுத்து senthil Balaji நீதிமன்ற காவலை பிப்ரவரி 27ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டார். இதன் மூலம் 19வது முறையாக நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது.